பாபநாசம் அணையிலிருந்து தண்ணீர் திறக்கப்பட்டுள்ளது. அகஸ்தியர் அருவிக்கு செல்ல சுற்றுலா பயணிகளுக்கு தடை, வனத்துறை உத்தரவு. நெல்லை மாவட்டத்தில் இந்த ஆண்டு தென்மேற்கு பருவமழை பற்றாக்குறையாக இருக்கும் நிலையில் மேற்கு தொடர்ச்சி மலையில் பெய்த கனமழையால் அணைகள் நீர்மட்டம் கிடுகிடுவென உயர்ந்தது. இதனால் இந்த ஆண்டு கார் சாகுபடிக்காக அணைகளில் இருந்து தண்ணீர் திறக்கப்பட்டு வருகிறது. இன்றைய நிலவரப்படி பிரதான அணையான பாபநாசம் அணையில் நூற்றி பத்தொன்பது புள்ளி இரண்டு ஐந்து அடி நீர் இருப்பு உள்ள நிலையில் மதியம் அணையிலிருந்து பாசனத்திற்காக தண்ணீர் திறக்க முடிவு செய்யப்பட்டது. ஏற்கனவே அணையிலிருந்து வினாடிக்கு ஆயிரத்தி இருநூறு கன அடி நீர் பாசனத்திற்கு திறக்கப்பட்டு வரும் நிலையில் மீண்டும் அணையிலிருந்து கூடுதலாக தண்ணீர் திறக்கப்பட உள்ளதாக அம்பை வனக்கோட்ட துணை இயக்குநர் இளையராஜா தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், களக்காடு முண்டந்துறை புலிகள் காப்பகம் அம்பாசமுத்திரம் வனக்கோட்டம் முண்டந்துறை வனச்சரகத்தில் உள்ள காரையாறு அணை மதியம் தண்ணீர் திறக்க இருப்பதால் அகஸ்தியர் அருவியில் தண்ணீர் வரத்து அதிகரிக்கக்கூடும். எனவே பொதுமக்களின் பாதுகாப்பு கருதி மதியம் பனிரெண்டு மணி முதல் அகஸ்தியர் அருவிக்கு சுற்றுச்சூழல் பொருட்டு பொதுமக்கள் செல்ல தடை விதிக்கப்பட்டுள்ளது என கூறியுள்ளார். இதனால் சுற்றுலா பயணிகள் ஏமாற்றம் அடைந்துள்ளனர்.